உங்க உடம்புல மொத்தம் 360 மூட்டுகள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆச்சரியமா இருக்குல்ல? ஆனால் islam என்ன சொல்லுதுன்னா, ஆரோக்கியமாக வேலை செய்யும் இந்த ஒவ்வொரு மூட்டுக்காகவும் நாம் ஒவ்வொரு நாளும் ஒரு தர்மம் செய்ய வேண்டும். யோசிச்சு பாருங்க, ஒரு நாளைக்கு 360 தர்மம் நம்மால் முடியுமா? நம்முடைய அன்றாட வேலைகளுக்கு நடுவில் இது எப்படிங்க சாத்தியம்? இந்த எண்ணத்தை கேட்டாலே மலைப்பாக இருக்கிறது அல்லவா? ஆனால் கவலைப்படாதீர்கள். அல்லாஹ்வின் மாபெரும் கருணையால் இந்த 360 தர்மங்களின் முழு நன்மையையும் மிக எளிமையாகப் பெற ஒரு வழி இருக்கிறது. பொதுவாக தர்மம், சதகா என்று சொன்னாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? காசு, பணம் கொடுப்பதுதானே. ஆனால் இஸ்லாத்தில் தர்மத்தின் அர்த்தம் ரொம்ப பெரியது. நீங்கள் சொல்லும் ஒவ்வொரு Subhanallah, ஒவ்வொரு அல்ஹம்துலில்லாஹ், ஒவ்வொரு அல்லாஹூ அக்பர் எல்லாமே தர்மம்தான். ஒருவருக்கு நன்மையைச் சொல்வது, தீமையிலிருந்து தடுப்பது, ஏன் வழியில் கிடக்கும் ஒரு கல்லை எடுத்து போடுவது கூட தர்மம்தான். இப்படி பல வழிகள் இருந்தாலும் தினமும் 360 தர்மத்தையும் கணக்கு வைத்து செய்வது என்பது உண்மையிலேயே ஒரு பெரிய சவால்தான். நபித்தோழர்களே ஒருமுறை கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, தினமும் 360 தர்மங்கள் செய்ய எங்களால் எப்படி முடியும் என்று. அவர்கள் கேட்ட அந்த கேள்வி இன்று நம் ஒவ்வொருவரின் மனதிலும் இருக்கும் கேள்விதானே. இதற்கு நம் கருணை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன ஒரு அழகான தீர்வை காட்டினார்கள் தெரியுமா? நபித்தோழர்களின் அந்த கவலையை புரிந்து கொண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக மிக அழகான எளிமையான ஒரு வழியைச் சொன்னார்கள். அவர்கள் கூறினார்கள், பள்ளிவாசலில் உள்ள எச்சிலைக் கண்டால் அதை அகற்றுவதும் பாதையில் கிடக்கும் தொல்லை தரும் பொருளை அகற்றுவதும் தர்மமாகும். ஒருவேளை இதையெல்லாம் செய்யக்கூட உனக்கு சக்தி இல்லை என்றால் முற்பகல் நேரத்தில் நீ தொழும் 2 ரகத்கள் தொழுகை அந்த 360 தர்மங்களுக்கும் ஈடாகிவிடும். அல்லாஹு அக்பர்! யோசித்துப் பாருங்கள், எவ்வளவு பெரிய நன்மை, எவ்வளவு எளிமையான ஒரு வணக்கம். நம் 360 மூட்டுகளுக்காக நாம் செய்ய வேண்டிய மொத்த தர்மத்தின் நன்மையையும் வெறும் 2 ரகத்தில் அல்லாஹ் நமக்குத் தருகிறான். அந்த தொழுகையின் பெயர்தான் சலாத்துல் துஹா, அதாவது முற்பகல் தொழுகை. அப்படியானால் என்ன இந்த சலாத்துல் துஹா தொழுகை? இது ஒரு சுன்னத்தான, அதாவது கூடுதலான ஒரு வணக்கம். இதன் நேரம் எப்போது என்றால், சூரியன் உதித்து சுமார் 20 நிமிடங்கள் கழித்ததிலிருந்து நடு உச்சிக்கு வருவதற்குச் சற்று முன்பு வரை. இந்த நேரத்தில் தொழுவதுதான் சலாத்துல் துஹா தொழுகை.